அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் வேலூரிலிருந்து குறிச்சி செல்லும் வழியில் குறிச்சியிலிருந்து இரண்டாவது கிலோமீட்டரில் மூணே முக்கால் ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது வந்து ரோடு பாயிண்ட்டு. அப்படியே திருப்பணும்னா இது வந்து சைட்டு. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் அற்புதமாக மூணு ஏக்கர் எழுபது சென்டு, ஒரு ஏக்கர் புறவடை. அற்புதமான ரோடு பாயிண்ட். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கஸ்டமர் வந்திருக்காங்க. ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. அற்புதமான இடம். ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அருமையான விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. இது வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இது சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.